நீங்கள் எப்படிப்பட்ட பலவீனம் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுடைய உள்ளான அன்பை என்ன செய்கிறாரு? பார்க்குறாரு. ஆகையினால பாருங்க, பலவீனமானவைகளை தான் அவர் என்ன செய்கிறாரு? தேர்ந்தெடுத்தாரு. பாருங்க, இப்போ ஒரு நல்ல ஸ்கூல்ல நிறைய பசங்க படிக்காங்க. நல்லா படிக்கிற பையன் அவன் பாட்டுக்கு படிச்சிருவான், அப்படிதானே? நம்ம பாடம் சொல்லிக் கொடுக்கும் போதே என்ன செய்வான்? படிச்சிருவான். ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப 10 மார்க் எடுக்கிற பையன் அவனை நம்ம 35 மார்க் எடுக்க வைக்கிறது தான் பெரிய காரியம். என்ன செய்யும்? அதானே ஒரு நல்ல டீச்சருக்குரிய வேலை, அப்படித்தானே? நல்லா படிக்கிறவன் அவன் பாட்டு படிச்சிருவான், வீட்டில் சொல்லி கொடுப்பாங்க. நான்லாம் பாருங்க, பிள்ளைகளுக்கு ப்ரைஸ் கொடுத்தா எப்படி கொடுத்துருப்பேன்னா, 10 மார்க் இந்த மார்க் எடுத்தா எடுத்துப்பான். அடுத்த தடவை 30 மார்க் எடுத்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு நான் ப்ரைஸ் கொடுத்துருப்பேன். பாஸ் பண்ணியிருக்க மாட்டான், ஆனால் நான் அவனுக்கு ப்ரைஸ் என்ன செய்வேன்? கொடுத்துருவேன். மற்ற பிள்ளைங்களாம் டீச்சர் 35 மார்க்கில் தானே பாஸ் உங்களுக்கு, ஏன்னா 10 மார்க் எடுத்து 30 எடுத்துக்கால 20 மார்க் அவனை என்ன செய்யிருக்கான்? முன்னேறி சொல்லியிருக்கான். அப்போ அவனை நம்ம என்ன செய்யணும்? உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வேன்? கொடுப்பேன். அப்படி ஆண்டவரும் கூட நம்முடைய பலவீனத்துல நம்ம ஆண்டவருக்காக நம்ம செயல்படும் பொழுது ஆண்டவர் அதிகமாக என்ன செய்கிறாரு? நம்ம அன்பு பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன செய்வார்? அவர் அதிகமாக என்ன செய்கிறார்? நம்மை விரும்புகிறார். நமக்காக அவர் என்ன செய்வார்? நம்ம இந்த பிள்ளையை நம்ம உருவாக்கிட்டோம்னு சொல்லி அவர் என்ன செய்வார்? சந்தோஷப்படுகிறவராக என்ன செய்கிறாரு? இருக்கிறார். பாருங்க, அடுத்தது நம்முடைய பலவீனத்தை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? புரிந்து கொள்கிறார். என்ன செய்கிறாரு? புரிந்து கொள்கிறார். அப்படிதானே? நம்ம பிள்ளை கஷ்டமா, இப்போ நம்ம 4 பிள்ளைகள் நம்ம வீட்டில் இருக்குன்னா எல்லா பிள்ளைகளையும் நம்ம ஒன்று போல நடத்தணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும் ஒன்று போல நம்ம நடத்த மாட்டோம், அப்படிதானே? இப்போ சின்ன பிள்ளைனா என்ன செய்வோம்? கைப்பிடிச்சு என்ன செய்வோம்? நடத்திட்டு வருவோம், அப்படித்தானே? அதே சமயத்தில் சில பிள்ளை ரொம்ப பலவீனமாக இருக்கும், நாஞ்சானா இருக்கும், நடக்க முடியாமல் கிடக்கும். அப்போ அந்த பிள்ளைக்கு என்ன செய்வோம்? மற்ற பிள்ளைக்கெல்லாம் ஒரு முட்டை கொடுத்தாலும் இந்த பிள்ளைக்கு சோத்துக்குள்ள முக்கி வச்சு இன்னொரு முட்டை உள்ள வச்சு என்ன செய்வோம்? கொடுப்போம், அப்படிதானே? அப்படிதானே கொடுப்போம். இல்லை சொல்லுங்க, பழைய காலத்துலலாம் அந்த வட்டிலுக்குள்ள வச்சா வட்டில் கும்பாக்குள்ள வச்சா தெரியாதுல்ல. இப்போ தான் நம்மளுக்கு தட்டு தட்டு காணும். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, பிளேட்டு என்ன கை விட்டா அப்படி தட்டுது அப்படிம்பாங்க. அப்படி சுட்டாலும் சோறு நிறைய கும்முன்னு என்ன செய்யணும்? வரணும் அப்படிம்பாங்க. மேலே ராமசாமி ஒருத்தர் என்னை கொண்டு போட்டிருந்தாங்க. வேப்பங்காட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது தெரியுமா? வேப்பங்காட்டுலேருந்து 1 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்து போகணும். நம்ம ஆட்கள் காய்கறி தான் எல்லாம் தூக்கி அங்கே போட்டிருந்தாங்க. அப்போ அங்கே போனால் சொல்லிட்டோம்னா, அது ஒரு பள்ளிக்கூடம், அங்கே சர்ச்சு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு கிறிஸ்தவ ஆட்கள் கிடையாது. ஆக ஒரு கட்டடம், அது களிமண் கட்டடம் தான், பள்ளிக்கூடம் சாதாரண. ஆக நாங்கள் போயிருக்கேன் முதல் நாள். நாற்காலிக்கு எத்தனை கால்? 4 கால். ஆனால் அங்கே 4 கால் கிடையாது, 2 கால் தான். 2 காலுக்கு செங்கலை தூக்கி வச்சிருக்கு. அப்போ உட்காருனா ரொம்ப கேர்ஃபுல்லாக உட்காரணும். இந்த கால் இருக்குது, இந்த பின்பக்கம் ரெண்டுக்கும் செங்கல் தூக்கி வச்சிருக்காங்க. சரின்னு சொல்லி போய் உட்காந்தாச்சு.
அதை பற்றி அந்த ஊர் ஆட்கள் அதை பற்றியும் கவலைப்படல. எனக்கு போனால் அழுகையாக வருது. ஐயோ, இது ஒரு பள்ளிக்கூடமா? நாற்காலிக்கு நாலு கால்னு நம்ம படிச்சு கொடுத்தோம், அங்கே ரெண்டு கால் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப யோசிச்சுட்டு ரொம்ப இது பண்ணி அழுதுட்டு வாங்கிட்டு என்ன செய்தேன் இருந்தேன். அதுக்கு பிறகு அந்த ஐயர்வாள்கிட்ட போய் கேட்டேன், ஐயா இந்த பள்ளிக்கூடம் கடும் மோசமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது, பிள்ளைகளுடைய அந்த இதெல்லாம் அந்த டெஸ்க் இதெல்லாம் கிடந்துருக்கு, அவ்வளோத்தையும் நொறுக்கி அள்ளி ஒரு முக்கில் தூக்கி போட்டு வச்சிருக்கு, இந்த பிள்ளைகள் கீழே உட்காந்துருக்கு. உடனே நான் சொன்னேன், இது கொஞ்சம் சரி பண்ணி தாங்கய்யா, பள்ளிக்கூடம் மாதிரியே இல்லை, எனக்கு படிச்சு கொடுக்கணுங்கிற எண்ணம் கூட வரமாட்டேங்குதுய்யா அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே சிஸ்டர் அது இங்கே நிறைய ஸ்கூல் இருக்குது, உங்கள் ஸ்கூலுக்கு மட்டும் செய்தால் கஷ்டம்னு சொல்லி நான் சொன்னேன். ஐயா நோஞ்சா பிள்ளை நொண்டி பிள்ளை இருந்துச்சுன்னா எத்தனை பிள்ளை இருந்தாலும் ஒரு தாய் அந்த பிள்ளை இருந்தாலும் நல்லா பார்ப்பாங்க, அதனால எங்கள் ஸ்கூலுக்கு கொஞ்சம் நல்லா தாங்க. ஏம்மா நீ ஒரு டீச்சரும் கேட்கலையே, நீங்கள் தானம்மா இப்படி வந்து உங்கள் ஸ்கூல் சொல்லி கேட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு கொண்டு போகிறேன் கேட்கலையா, ஸ்கூலுக்கு தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அந்த ஐயாரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே என்ன செய்தாங்க, நானும் இங்கேருந்து சும்மா இங்கேருந்து போகும்போது செடி கிடி எல்லாம் கொண்டு போவேன், கேலண்டர் வசனங்களெல்லாம் கொண்டு போவேன், அவ்வளோத்தையும் போய் அங்கங்கே ஸ்கூலில் எல்லாத்தையும் மாட்டி வச்சு இது பண்ணி செடி வச்சு இது பண்ணி அங்குள்ள பிரசிடென்ட் எங்களுக்கு தெரிஞ்ச பிரசிடென்ட் தான் இருந்திருக்காரு, உள்ள தண்ணியை தொட்டிக்கு கொண்டு வர சொல்லி ஊற்றி அப்படி ஜோல மாதிரி என்ன செய்தேன், ஸ்கூலில் என்ன செய்தேன், அது நம்ம இருக்கிற இடம் நல்லா என்ன செய்யணும் இருக்கணும். இங்கே உள்ள நம்ம ஆட்கள் சொன்னாங்களாம், அந்த டீச்சருக்கு நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி அங்கே கொண்டு போட்டுருக்கேன், அந்த டீச்சர் அங்கே பள்ளிக்கூடத்தை தோட்டமாக மாற்றி வச்சிருக்காமப்பான்னு சொல்லி என்ன செய்தாங்களாம், பேசினாங்களாம் நம்ம ஆட்கள். ஒரு ஆள் வந்து சொல்லுது, நம்ம கூட இருந்தாலும் சொல்லுது. ஆக நம்ம என்ன செய்யணும், எப்போதுமே எனக்கு ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை எப்படி பார்க்குறோம் அதே விட அதிகமாக ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறாரு பார்க்குறாங்க.